தலைப்பு செய்திகள்.
வடக்கு கிழக்கில் எழுநூறு ஏக்கருக்கும் அதிகமான நிலங்கள் விடுவிப்பு. பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவதில் தொடர்கிறது தாமதம். மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ள ஐந்து பாடசாலை மாணவர்கள். கொழும்பு நகரில் இனி நடைபாதையில் கடைகளுக்கு இடமில்லை, மேஜர் தெரிவிப்பு. வடகொரியா அதிநவீன ஏவுகணைகளை தயாரித்து சோதனை.
இனி விரிவான செய்திகள்.
வடக்கு மற்றும் கிழக்கில் எழுநூறு ஏக்கருக்கும் அதிகமான நிலங்கள் பொதுமக்களிடம் திருப்பி ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு துணை அமைச்சர் அருண ஜெயசேகர நேற்று பாராளுமன்றத்தில் தெரிவித்தார். பாராளுமன்ற உறுப்பினர் பத்மநாதன் சத்தியலிங்கம் எழுப்பிய வாய்மொழி கேள்விக்கு பதிலளித்த துணை அமைச்சர், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் முதலாம் திகதி நிலவரப்படி வடக்கில் மொத்தம் அறுநூற்றி எழுபத்தி இரண்டு தசம் இரண்டு நான்கு ஏக்கர் நிலம் பொதுமக்களிடம் திருப்பி தரப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். அந்த நிலங்களில் எண்பத்தி ஆறு தசம் இரண்டு நான்கு ஏக்கர் தனியார் நிலங்களும் ஐநூற்றி எண்பத்தி ஆறு ஏக்கர் இராணுவத்தால் பயன்படுத்தப்பட்ட நிலங்களும் அடங்கும் என்று அவர் தெரிவித்துள்ளார். கிழக்கு மாகாணத்தில் முப்பத்தி நான்கு தசம் ஐந்து எட்டு ஏக்கர் அரசாங்க நிலங்களும் விடுவிக்கப்பட்டுள்ளதாக பிரதி அமைச்சர் தெரிவித்துள்ளார். வவுனியா இராணுவ விமான நிலையத்தை சுற்றியுள்ள காணிகள் தொடர்பான பிரச்சினைகள் குறித்து குறிப்பிட்ட அவர் அது விரைவில் தீர்க்கப்படும் எனவும் தெரிவித்துள்ளார். பயங்கரவாத தடை சட்டத்திற்கு மாற்றாக கொண்டுவரப்பட உள்ள பயங்கரவாத தடுப்பு சட்டம் எதிர்வரும் இருபத்தி எட்டாம் திகதி இறுதி செய்யப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. நவம்பர் மாதம் முதல் வாரத்தில் இது தொடர்பான அறிவிப்பு வெளியாகும் என்று நீதி அமைச்சர் சட்டத்தரணி ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார். பயங்கரவாத தடை சட்டம் கடந்த செப்டம்பர் மாதமளவில் முழுமையாக நீக்கப்படும் என்று முன்னதாக நீதி அமைச்சர் தெரிவித்திருந்த நிலையிலேயே நீதி அமைச்சர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பாக ஊடகங்களுக்கு அவர் தெரிவிக்கையில், பயங்கரவாத தடை சட்டத்தால் அதிகளவில் பாதிக்கப்பட்டவர்கள் நாங்கள், அதை தக்க வைக்கும் எண்ணம் இல்லை. ஆனால் சட்டம் ஒன்றை ரத்து செய்யும் போது அதை விஞ்ஞானபூர்வமாக மேற்கொள்ள வேண்டும். பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்பட்ட பின்னர் நடைமுறைப்படுத்தப்படவுள்ள புதிய சட்ட வரைவை தயாரிக்கும் குழு எதிர்வரும் இருபத்தி எட்டாம் திகதி கூட உள்ளது. அன்று சட்ட வரைவு இறுதிப்படுத்தப்பட்டு கையளிக்கப்படும் என்று எதிர்பார்க்கின்றேன். அதன் பின்னர் பொதுமக்கள் கருத்துக்களை பெறுவதற்காக சமூகத்தில் ஒரு மாதத்திற்கு அந்த சட்ட வரைவு விடப்படும். எதிர்வரும் இருபத்தி எட்டாம் திகதி குழு அறிக்கையை வழங்கினால் சட்ட வரைவு தயார் என்ற அறிவிப்பை எம்மால் எதிர்வரும் நவம்பர் மாதத்தின் முதல் வாரத்தில் வெளியிட முடியும். நாட்டின் பாதுகாப்பு கருதி புதிய சட்டம் வரும் வரையில் இருக்கும் சட்டத்தை பயன்படுத்த நேரிடும் என்றார்.
பாரிய அளவிலான போதைப்பொருள் கடத்தல்காரர்களுக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்பட வேண்டும் என்று சிறைச்சாலை ஊடக பேச்சாளரும் சிறைச்சாலைகள் ஆணையாளருமான ஜகத் வீரசிங்க தெரிவித்துள்ளார். போதைப்பொருள் இந்த நாட்டின் எதிர்கால சந்ததியினரை அழித்து வருவதாக அவர் சுட்டிக்காட்டினார். நாவலப்பிட்டி பகுதியில் நடைபெற்ற விழா ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இந்த கருத்துக்களை தெரிவித்துள்ளார். தூக்கிலிடப்பட உள்ள எண்ணூற்றி ஐந்து ஆண்கள் சிறையில் உள்ளனர். தூக்கிலிடப்பட உள்ள இருபத்தி ஓரு பெண்களும் உள்ளனர். தூக்கிலிடப்பட உள்ள எண்ணூற்றி ஐந்து பேரில் ஐந்து பாடசாலை மாணவர்களும் அடங்கியுள்ளனர். தென் மாகாணம் தான் பாதாள உலக நடவடிக்கைகளில் முதலிடம் உள்ளது. இவ்வளவு படித்த சமூகம் கூலிக்கு வேலை செய்யும் சமூகமாக எப்படி மாறியுள்ளது என்பதை என்னால் கற்பனை செய்து பார்க்க முடியவில்லை. எப்படி பாரிய அளவில் போதைப் பொருட்களை கொண்டு வந்து இந்த நாட்டை அழிக்கும் நிலைக்கு அவர்கள் கொண்டு வந்தார்கள். இதற்கெல்லாம் மூல காரணம் இந்த நாட்டில் பாரிய அளவிலான போதைப் பொருள் கடத்தல்காரர்கள். அவர்கள் நிச்சயமாக தூக்கிலிடப்பட வேண்டும். ஏனென்றால் அவர்கள் ஒரு தேசத்தை அழிக்கின்றார்கள். எனவே பாரிய அளவிலான போதைப்பொருள் கடத்தல்காரர்கள் தூக்கிலிடப்பட வேண்டும். அது பாவம் அல்ல என தெரிவித்தார். கொழும்பு நகரில் நடைபாதையில் ஒரு கடை அல்லது பாதசாரி குடைக்கடைக்கு இடமில்லை என்றும் அரசியல் அதிகாரத்தையோ அல்லது வேறு எந்த சக்தியையோ இதுபோன்ற முன்னேற்றங்களை செய்ய ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன் என்றும் கொழும்பு மாநகர சபையின் மேயர் திருமதி விராய்வ் கெல்லி பால்தசார் தெரிவித்துள்ளார். கொழும்பு மாநகர சபை கேட்போர் கூடத்தில் நடைபெற்ற மேற்படி நகராட்சியின் அக்டோபர் மாத கவுன்சில் கூட்டத்தில் மேயர் வராய்வ் கெல்லி பால்தசார் இவ்வாறு தெரிவித்துள்ளார். கொழும்பு மாநகர சபையில் நடைபாதையில் கடைகள் மற்றும் பிற கட்டுமானங்கள் கட்டப்படுவதால் மக்கள் பிரதான சாலையில் நடக்க வேண்டியுள்ளது என்றும் மக்கள் பிரதான சாலையில் நடந்து செல்லும் போது ஏதேனும் விபத்து ஏற்பட்டால் அந்த பொறுப்பும் நகராட்சி மன்றத்தின் மீது விழும் என்றும் நகரத்தில் இது போன்ற கட்டுமானங்கள் குறித்து முழுமையான அறிக்கை கிடைத்தவுடன் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் மேயர் தெரிவித்தார். கொழும்பில் நடந்த மாவட்ட குழு கூட்டத்தில் நகரத்தை அழகுபடுத்துவது தொடர்பாக இந்த நிலைமை விவாதிக்கப்பட்டதாகவும் நடைபாதையில் பணிபுரியும் மக்களுக்கு ஓர் இடத்தை வழங்குவதற்கும் அந்த சூழ்நிலையில் நடவடிக்கை எடுப்பதற்கும் கவனம் செலுத்தப்பட்டதாகவும் அவர் கூறினார். ஐக்கிய மக்கள் சக்தியின் உறுப்பினர் சமிந்த அலுத்கெதர சபையில் முன்வைத்த பின்வரும் கேள்விக்கு மேயர் வராய்வ் கெல்லி பால்தசார் பதிலளித்து கருத்துரைக்கும் போதே இவ்வாறு தெரிவித்தார். நாமல் சார் மகேசர் ராஜபக்ஷ என்று பெக்கோ சமனின் தொலைபேசியில் உள்ளது. அந்த நாமல் இந்த நாமலா அல்லது வேறு நாமலா என்பது எமக்கு தெரியாது. ஆனால் விரைவில் உண்மை வெளிவரும் என தொழிற் பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்தார். பாராளுமன்றத்தில் நேற்று வியாழக்கிழமை நடைபெற்ற போதைப்பொருள் மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்களை ஒழிப்பதற்கான ஒரு தேசிய வேலை திட்டம் மற்றும் சட்ட ரீதியான கட்டமைப்பை வலுப்படுத்துதல் தொடர்பான சபை ஒத்திவைப்பு வேளையில் விவாதத்தில் உரையாற்றுகையிலேயே இவ்வாறு தெரிவித்த அவர் அங்கு மேலும் பேசுகையில், போதைப்பொருள் உற்பத்தி மாவட்டமாக அம்பாந்தோட்டையை எதிர்த்தரப்பினர் மாற்றி அமைத்துள்ளனர். போதைப்பொருள் மற்றும் பாதாள குழுக்களுக்கு எதிராக எடுத்துள்ள நடவடிக்கைகளை இடைநிறுத்தப் போவதில்லை, இலகுபடுத்தவும் போவதில்லை. ஐஆர்சி ஆவணப்படுத்தலில் ஆயிரத்தி முன்னூற்றி ஐந்தின் கீழ் இரண்டாயிரத்தி பதினைந்தின் கீழ் பி தரத்தில் பதிவு செய்யப்பட்ட குற்றவாளிகளாகவே எதிர்க்கட்சியினர் இன்று முன்னிலையாகுகிறார்கள். ஐக்கிய மக்கள் சக்தியின் முப்பத்தி ஐந்து பிரதேச சபை தலைவர்கள் உள்ளனர். கொலை செய்யப்பட்டவரை தவிர்த்து மிகுதி முப்பத்தி நான்கு பேருக்கு எவ்வித அச்சுறுத்தலும் பாதிப்பும் ஏற்படவில்லை. உலகில் பூச்சிகளே இல்லாத முதல் நாடான ஐஸ்லாந்தில் தற்போது முதல் முறையாக கொசுக்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இரண்டு பெண் மற்றும் ஒரு ஆண் கொசுக்களை விஞ்ஞானிகள் கண்டுபிடித்துள்ளனர். உலகில் கொசுக்கள் இல்லாத இடமே இல்லை என சொல்லலாம். அதாவது கொசு வராமல் இருக்கத்தான் கொசுவலை பயன்படுத்துகிறோம். ஆனால் அந்த கொசு வலையிலும் இந்த கொசுக்கள் இருப்பதை நாம் பார்த்திருக்கின்றோம். ஆனால் அண்டார்டிகா மற்றும் ஐஸ்லாந்தில் அதிக குளிர்ச்சியான பகுதி என்பதால் அங்கு கொசுக்கள் இருப்பதில்லை. அதுபோல் ஐஸ்லாந்திலும் குளிர்ச்சியான சூழல் நிலவுவதால் அங்கு கொசுக்களே இல்லாத நிலை இருந்தது. இந்நிலையில் ஐஸ்லாந்து தலைநகர் ரெக்ஜவில் என்ற நகரிலிருந்து இருபது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஜோஸ் எனும் பகுதியில் அக்டோபர் மாதம் பதினாறாம் திகதி கொசுக்களை விஞ்ஞானி பார் ஜல்ஸ்டான் கண்டுபிடித்துள்ளார். இது குறித்து அவர் கூறியிருப்பதாவது, அக்டோபர் பதினாறாம் திகதி பொழுது சாயும் பொழுது ஒரு புதுவிதமான பூச்சி பறப்பதை நான் படம் பிடித்தேன். உடனே நான் சந்தேகமடைந்து அதை சேகரித்தேன். இரு பெண் ஒரு ஆண் பூச்சிகளை கண்டறிந்தேன். அதை பூச்சி ஆராய்ச்சியாளர் மத்தியஸ்தம் ஆல்பிரட்டன்ஸ்க்கு அனுப்பினார். அப்போது தான் அவை கொசுக்கள் என உறுதி செய்யப்பட்டன. உலக நாடுகளின் வர்த்தக பொருளாதார தடைகளை மீறி வடகொரியா இராணுவம் அதிநவீன ஏவுகணைகளை தயாரித்து சோதனை நடத்தி அச்சுறுத்தி வருகின்றது. இதற்கிடையே தென்கொரியாவில் அடுத்த வாரம் நடக்கவுள்ள ஆசியா பசிபிக் பொருளாதார மாநாட்டில் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் கலந்து கொள்ள உள்ளார் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அப்போது சீன ஜனாதிபதி ஜி ஜின்பிங் மற்றும் தென்கொரியாவின் புதிய ஜனாதிபதி லீ ஜே மூங் ஆகியோரை சந்தித்து ட்ரம்ப் பேச்சுவார்த்தை நடத்துவார் என்பதால் அங்கு பாதுகாப்பு நடவடிக்கைகள் பலப்படுத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் வடகொரிய இராணுவம் புதன்கிழமை அன்று அதிநவீன ஏவுகணைகளை வானில் ஏவி பரிசோதனை செய்துள்ளது. கொரிய தீபகற்பத்தின் கிழக்கு கடற்கரையை நோக்கி ஏவி வடகொரிய இராணுவம் சோதித்தது என தென்கொரிய இராணுவம் முறைப்பாடு அளித்துள்ளது.
வரலாற்றில் இன்று.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது பிரேசிலில் இடம்பெற்ற இராணுவ புரட்சியில் அரசு தலைவர் வாஷிங்டன் லூயிஸ் பதவியில் இருந்து அகற்றப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தைந்து ஐக்கிய நாடுகள் அமைப்பு ஆரம்பிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு கொழும்பில் தேர்தல் கூட்டத்தில் நடந்த குண்டுவெடிப்பில் ஐக்கிய தேசிய கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளர் காமினி திசாநாயக்க உட்பட ஐம்பத்தி ரெண்டு பேர் கொல்லப்பட்டனர். ரெண்டாயிரத்தி ஏழு சந்திரனின் சுற்றுப்பாதையில் நிலவை சுற்றி வரும் முதல் சீன ஆளற்ற விண்கலம் சாங் ஒன்று தென்மேற்கு சீனாவின் ஏவுதளத்திலிருந்து வெற்றிகரமாக ஏவப்பட்டது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும்.